எஸ்.
அக்கா வணக்கம்.
ம்.
இப்போ வந்து புறா சேல்ஸுக்கு இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாப்பா, நம்மளுக்கு தெரிஞ்ச சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க. அவங்க வீட்டில் வந்து நிறைய புறாக்கள் இருக்கு பாருங்க. இந்த இந்த நிற்கிறதெல்லாம் அவங்களோட அந்த புறாக்கள் தான் அவங்க வளர்த்துறாங்க. அவங்களால வந்து ரொம்ப முதல்ல வந்து கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் ஜாஸ்தியாகி அது நிறைய வந்ததுனால அவங்களால தனியாக மெயின்டைன் பண்ண முடியல. அதனால இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, கொஞ்சம் புறாக்களை வந்து கொடுத்துடலாம், இல்லை சேல்ஸ்க்கு அப்படியே மொத்தமாக யாரும் கேட்டாலும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. யாரும் இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கப்பா. எல்லா ஜாதி புறாக்களும் இதில் இருக்குது. காஸ்ட்லியாக உள்ளதும் இருக்குது, கம்மியாக உள்ளதும் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 350, 300க்கு மேலே, எபோவ் 300க்கு மேலே அப்படி வந்தால் கொடுத்துடலான்னு இருக்காங்க. இது ஹோல்சேல் ரேட்டில் வந்தாங்கனாலும் நேர் சீர் பண்ணி பார்த்து பேசிக்கலாம். இருந்தால் நீங்கள் ஆட்கள் இருந்தால் சொல்லுங்கள், வீடியோவில் போடுங்க.
98 435 32 052.
அலைபேசி கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் எழுதி கொடுங்க.